இன்றைக்கி இந்த வீடியோவில் 5 நிமிஷத்தில் ஒரு நூல்கோல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நூல்கோல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ், அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது. பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சைட் டிஷ் தான் இது. இதையும் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு நம்ம செய்கிறதுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ இதுக்கு ஒரு குடமிளகாவும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக 3 பவுல் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய கப்பு ஒன்று எடுத்துருக்கிறேன். 3 முட்டை எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு செய்கிறதுக்கு. நம்ம அந்த குடமிளகா ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்போதுமே டயட் ஃபுட் செய்யும் போது பார்க்குறதுக்கு நமக்கு அழகாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடவே தோணும். அந்த மாதிரி நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சு கொடுத்தா எல்லா டயட் ஃபுட்டும் நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவையும் வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா உங்களுக்கு குடமிளகா வதங்கணுன்ட்டு இல்லை, நான் இப்போ ரெட் கலரில் ஆன குடமிளகா தான் வச்சுருக்கிறேன். க்ரீன் குடமிளகாவையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை ஆற வச்சுருவோம். இப்போ இந்த முட்டையை இந்த பெரிய கப்பில் உடச்சி ஊற்றுறேன். முட்டையை உடச்சி ஊற்றும் போது பார்த்து உடச்சி ஊற்றுங்க. முட்டை எப்போ வாங்கினாலும் நம்ம அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க. நான் கொஞ்ச நேரம் உப்பு தண்ணியில் போட்டுட்டு முட்டையை அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். நம்ம அந்த மேலே உள்ள ஓட்டில் தான் நமக்கு டைஃபாய்டு கிருமி நிறையா இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனாலும் உடனே நம்ம அதை கையை கழுவிடுங்க. நம்ம அந்த கை கழுவுறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த முட்டையில் உள்ள மஞ்சள் கருவை இது போல் தனித்தனியாக சின்ன சின்ன கப்பில் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெள்ளை கருவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் நுர வர்ற அளவுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். பீட்ரு வச்சு அடித்தா இன்னும் நமக்கு புஷ்ஷுன்னு நல்லா நுர வந்து நமக்கு பொங்கி வரும். இப்போ இதுவே போதும் நமக்கு இதில். இப்போ இதில் நமக்கு நல்லா நுர வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ வதக்கி வச்சுருக்கிற காய்கறியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். குடமிளகா போடும்போது நல்லா வாசம் மணமாக இருக்கும். அதனால தான் குடமிளகா சேர்க்குறது. இப்போ இது கூட மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள்லாம் போட வேணாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை பவுட்ராக்கி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப நல்லது தான். ஆனால் நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்க்க வேணாம். பொட்டுக்கடலை மாவுக்கு பதில் கடலை மாவு சேர்க்கலான்னாக்கா இந்த கடலை மாவோட வாசனை வேறு மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால் கடலை மாவு சேர்க்காதீங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டயட் ஃபுட்டில் ரைஸ் பிராண்ட் ஆயிலும் நல்லெண்ணெயும் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். மற்ற ஆயில் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இப்போ இதில் நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த வெஜிடபிள் சேர்த்ததை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டு ஷேப்பில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் 3 முட்டை எடுத்துருக்கிறதுனால 3 தான் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். 3 பேர் இதை சாப்பிட போகிறோம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க மஞ்சக்கருவை நீங்கள் சேர்க்க வேணாம். இதில் வெள்ளைக்கருவு இப்படியே சேர்த்ததோடவே நீங்கள் சாயங்கால நேரத்தில் ஒரு டீ கூடவே நம்ம இதை சாதாரணமாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. காலையிலையும் இதை அப்படியே நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை நடுவில் கொஞ்சமாக இப்படி நகர்த்தி விட்டு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு இதுக்கு மேலே நம்ம மஞ்சள் கருவை ஊற்றும் போது வெளியில் அந்த மஞ்சள் கருவு வராமல் இருக்கும், நகர்ந்து வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக எப்படி ஒரு குருவி கூடு மாதிரி இருக்குது பாருங்கள். வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாக்கா இதுக்கு மேலே நம்ம வறுத்த சேமியாவை இதுக்கு மேலே வச்சோம்னா அசல் உங்களுக்கு குருவி கூடு மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குடமிளகாக்கு பதில் நீங்கள் உருளைக்கிழங்க நீங்கள் அதுபோல் நைஸாக உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு அதையும் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யலாம். உருளைக்கிழங்குன்னு சொன்னாக்கா பிள்ளைங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த 3 மஞ்சள் கருவையும் சேர்த்தாச்சு. இப்போ இது மேலே நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். மஞ்சக்கருவு நல்லா வெந்து வரட்டும் உங்களுக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சக்கருவு பாதி அளவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சு நல்லா வேக வச்சு இதை இப்படியே கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம இதை இப்படி திருப்பி போட்டோம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மெதுவாக திருப்பி போடுங்க. மஞ்சக்கருவு நமக்கு திருப்பி போடும்போது உடஞ்சி வெளியில் வந்துடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோட் சைடு கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டை கலக்கின்னு ஒன்று செய்வாங்க. நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்குறோம். அந்த முட்டை கலக்கி நமக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், திருப்பி போட்டு எடுக்கும்போது நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ வாங்க நூல்கோல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பூண்டு விலை அதிகமாக இருக்கிறதுனால கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் கொஞ்சமாக நான் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ நூல்கோலை கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுருக்கிறேன். கருவேப்பிள்ளையும் அது கூட சேர்த்துருக்கிறேன். நூல்கோல் இதுதான், உங்களுக்கு தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. நூல்கோல், இந்த நூல்கோல் சுகருக்கு ரொம்ப நல்லது. நைட்டில் உங்களுக்கு 2 சப்பாத்தியும் இந்த நூல்கோலை ஒரு கிரேவி மாதிரியோ வேறு ஏதோ தயிர் ஊற்றியோ நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் போட்டு இப்படி ஏதாவது ஒன்று சைட் டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே வாரத்தில் சுகர் உங்களுக்கு கண்ட்ரோலாக வந்துடும். இப்போ நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன். மழை காலத்தில் தக்காளி விலை கூடுதலாக இருக்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். இது கூட சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். வீட்டிலையே வறுத்து அரைச்ச சாம்பார் பொடி தான். மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது சூப்பராக உங்களுக்கு 5 நிமிஷத்தில் பேச்சுலர் செய்கிற அளவுக்கு உள்ள சாம்பார் தான் இது. இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை ஒரு 5 நிமிஷம் போல் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. சாம்பாருக்கு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடி கொஞ்சம் காரமாக இருந்தாலும் இருக்கும், அதனால் இது கூடவே கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக மசாலா போட்டு நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நம்ம கிளறி வச்சுருந்ததை இப்போ இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு நம்ம இது பாதி அளவு நமக்கு இந்த நூல்கோலம் துவரம்பருப்பும் வெந்து வந்துருச்சு.
இப்போ ஒரே ஒரு விசில் விட்டதோட நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ தாளிச்சதை சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு அதிகமாக நான் போட மாட்டேன், உப்பு கம்மியான அளவில் தான் உப்பு போடுவேன். இப்போ சாம்பாருக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ ஒரே ஒரு விசில் மறுபடியும் நம்ம இதை வச்சு எடுத்தோம்னா 5 நிமிஷத்தில் நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது டிஃபனுக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், மதியம் நமக்கு சோறு வச்சோம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பாரும் சைட் டிஷ்ஷும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?